அன்பிற்குரியவர்களே, அக்பர் சக்கரவர்த்தி ஒரு நாள் தன் அமைச்சர் பீர்பாலிடம், ஒரு மனிதன் ஒரு சமயத்தில் மிகவும் தாழ்ந்தவனாகவும் அதே சமயத்தில் மிகவும் பேறு பெற்றவனாகவும் விளங்க முடியுமா என்று கேட்டார். பீர்பால், முடியும் சக்கரவர்த்தியாரே என்றார். உடனே அக்பர், நான் அப்படிப்பட்ட மனிதனை பார்க்க விரும்புகிறேன், அப்படிப்பட்டவனை அழைத்து கொண்டு வாரும் என பீர்பாலுக்கு கட்டளையிட்டார். வெளியே சென்ற பீர்பால் வீதியிலே இருந்த பரிதாபகரமான ஒரு யாசகம் எடுக்கிறவன் பிச்சைக்காரனுடன் அரண்மனைக்குள் சென்றார். அக்பரை சந்தித்தார். மகாராஜா, இதோ உங்கள் குடிமக்களுள் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளவனை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். உடனே சக்கரவர்த்தி அக்பர் சொன்னார், நீர் சொல்லுவது சரியாக இருக்கலாம், ஆனால் நான் பார்க்க விரும்பியது ஒரே சமயத்தில் தாழ்ந்தவனாகவும் உயர்ந்த பேறு பெற்றவனாகவும் இருப்பவனை. இவன் எப்படி உயர்ந்த பேறு பெற்றவனாக இருக்கிறான்? புன்னகையுடன் கேட்டார். பீர்பால் விடை கொடுத்தார், மகாராஜா, பிச்சைக்காரன் எவனாவது அரண்மனைக்குள் நுழைய முடியுமா? நுழைந்து பேரரசாகி உங்களை காண முடியுமா? எந்த பிச்சைக்காரனுக்கும் கிடைக்க முடியாத அந்த மகாபெரும் பாக்கியம் இவனுக்கு கிடைத்திருக்கிறதே, அப்படியானால் இவன் உயர்ந்த பேறு படைத்தவன் அல்லவா என்றான். அக்பர் சக்கரவர்த்தி, நீர் சொல்லுவது 100க்கு 100 சரி என ஒத்துக்கொண்டார். அவனுக்கும் அமைச்சர் பீர்பாலுக்கும் பரிசுகளை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனை அண்ட முடியாத அளவிற்கு பாவிகள். அவர் அத்தனை பரிசுத்தர். ஆனால் கிருபையால் நீங்களும் நானும் அவர் அண்டையில் போய் நிற்பதற்கு அருகதையை பெற்றவர்களாய் மாறியிருக்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சத்தின் திரை வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும், துர்மன சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ள